எல்லாருக்கும் வணக்கம் தேங்க் யூ much மச் டு ஆல் மை ப்ரெஸ் மீடியா dear PRO ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்னைக்கு சண்டே உங்களுடைய பிஸி ஸ்கெடியூல்லேருந்து நீங்கள் டைம் எடுத்துட்டு இந்த மொமெண்ட் இன்னும் ஸ்பெஷல் ஆகறதுக்காக நீங்கள் கலந்துருக்கீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஐ ஆம் ஸோ ஹாப்பி அண்ட் ஸோ தேங்க்ஃபுல் இவ்வளோ வருஷமாக அவ்வளோ எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க உங்களோட அன்பு பாசம் சப்போர்ட்னால தான் என்னால் இந்த அளவுக்கு வர முடிஞ்சுது ஸோ கொஞ்சமாக என்னை பற்றி சொல்கிறேன் மோஸ்ட் ஆஃப் யூ நோ அபவுட் இட் பட் நான் என்னோட எஜுகேஷன் பேக்ரவுண்டால அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு கோல்டு மெடலிஸ்டாக கிராஜுவேட் பண்ணேன் ஆனால் ஆக்டிங் ஹஸ் ஆல்வேஸ் பின் மை பேஷன் மை ஃபர்ஸ்ட் லவ் அண்ட் டெஃபினெட்லி யூ கைஸ் ஆர் சப்போர்ட்டட் மீ உங்களோட சப்போர்ட்னால தான் இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன் ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஐ ஒன்ட் டேக் டு தேங்க் ஈச் ஒன் ஆஃப் யூ பிரசென்ட் யூர் டு பிரிங் மீ சோ ஃபார் அண்ட் இந்த சப்போர்ட் ஃபியூச்சர்லையும் கண்டினியூ ஆகும்னு நான் நம்புறேன் ஸோ தேங்க்யூ ஒன்ஸ் அகேன் டு ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ஆஃப் யூ லாஸ்ட் ஃபியூ டேஸா பார்த்தீங்கன்னா இட் ஹாஸ் பீன் அ வேர்ல் விண்ட் ஆஃப் இமோஷன்ஸ் ஜாய் லாப்டர் ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் நடந்துருக்கு ஸோ நிறைய என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்னோட செலிபிரிட்டி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும் எல்லாரும் நீங்க கேட்டீங்க என்ன திடீர்னு ஒரு அனவுன்ஸ்மெண்ட் கொடுத்தீங்க அன்எக்ஸ்பெக்டடா ஆக்சுவலி நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல நவ்னீத் ஹஸ் பின் மை பில்லர் ஆஃப் சப்போர்ட் ஃபார் த லாஸ்ட் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ் நோ வி நோச் அதர் நான் இந்த கரியரை பர்சியூ பண்ணும் போதுலேருந்து ஹீ ஹாஸ் பின் மை சென்ஸ் ஆஃப் சப்போர்ட் மை பில்லர் ஆஃப் சப்போர்ட் ஸோ தேங்க்யூ நவ்னீத் ஃபார் பீங் அ பார்ட் ஆஃப் திஸ் ஜேர்னி ஆஃப் மைண்ட் அண்ட் ஆனஸ்ட்லி யூனோ சார் சொன்ன மாதிரி ரியா சார் சொன்ன மாதிரி நேற்று தான் எல்லா ஃபங்க்ஷன்ஸ் முடிச்சிட்டு இன்னைக்கு நேற்று நைட்டு தான் வந்தோம் பட் ஃபர்ஸ்ட் திங் விண்ட்டு டு டூ இஸ் மீட் ஈச் ஒன் ஆஃப் யூ ஏன்னா தட்ஸ் ஹவு மச் யூ ஆல் மீன் டு அஸ் அண்ட் ஹீ வாஸ் சப்போஸ் டு லீவ் இன்னைக்கு காலையில் டு த யூஎஸ் பட் பிகாஸ் ஐ சஜஸ்ட் தட் வீ ஹேவ் டு டூ திஸ் ஐ ஹாவ் டு மீட் ஆல் மை பியார் ஃப்ரெண்ட்ஸ் மை மீடியா ஃப்ரெண்ட்ஸ் ஸோ ஹீ வாஸ் ஆல்சோ வெரி எக்ஸைட்டட் தட் நானும் எல்லாருக்கும் மீட் பண்ணோம் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும் ஸோ அதனால ஹீ சேஞ்ச் டிஸ் டிக்கெட்ஸ் just so that we can have this beautiful celebration together. and uh, thank you uh, each one of you once again for being here. i have to take this moment to mention about appa. another pillar of support of my life. all my life has been there, supported me no matter what decisions i take. so uh, thank you, uh, my entire team. i have to say thank you to v4u media, Rhea, sir, and uh, paris. you know, paris, where are you? come, come, please come so i have to thank uh, riya sir and uh, paris in uh, Abdul Sikrama or beautiful event ivlo seekram pull out pandrathuk definitely it would have, wouldn't have been possible without his support and thanks to my entire team uh, tarun um, you know uh, pooja and mahavir all my cousins my family members special thanks to uh, faiza and abdul who are right here uh, for this beautiful decor. Overnight they made this happen. So thank you, each one of you. In the moment, in an celebrate Panwa, there's a special lunch, a uh, very different lunch that's arranged for all of you. I hope you guys have fun, enjoy it, and let's have a good time together. Thank you so much once again. Um. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ நீங்க எல்லாம் வந்தீங்க சண்டே ஐ வாஸ் ஆஸ்கிங் சாக்ஷி அவங்க வருவாங்களா டைம் இருக்கோமா ஸோ ஐ வாஸ் லிட்டில் நர்வஸ் அபவுட் தட் ஏன்னா சண்டே நார்மலி யூ நோ வி டூ வெரி இம்பார்ட்டன்ட் திங்ஸ் ஸோ தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் வந்திருக்கீங்க இட் மீன்ஸ் அ லாட் டு மீ திஸ் இஸ் அ மெமரி ஃபோர் லைஃப் மூவி இண்டஸ்ட்ரி வென் சாக்ஷி டிசைட் பண்ணாங்க ஐ வாஸ் ரைட் தேர் இன் தட் மோமெண்ட் நான் கேட்டேன் ஏன் ஷீ செட் பீப்புள் லுக் அப் Actors look up to movies, look up to the press for inspiration. So she wanted to be a part of this journey, uh, and uh, I'm fortunate enough to support. Uh, I will continue to support, um, uh, of course, 100%. I am waiting to see her do more action movies. Uh, I've heard a lot about her stunts. லிட்டில் ஸ்கேட் சம்டைம்ஸ் கொஞ்சம் ஸ்கேடா இருப்பேன் அவங்க ஆக்ஷன் சீன்ஸ் வீட்டுக்கு எடுத்து வரக்கூடாது ஸோ நான் யூ என் ஜேர்னி ஆல்சோ ஷீஸ் பீன் அன் இன்ஸ்பிரேஷன் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க ரொம்ப டெடிக்கேட்டட் நான் கமிட்மெண்ட் லெசன்ஸ் அவங்க கிட்ட எடுக்கணும் கமிட்மெண்ட் கொடுத்தோம்னா அது எப்படி பண்ணுவாங்க ஷீ இஸ் லைக் அன் எக்ஸாம்பிள் நான் ரெண்டாயர் friend circle number 1, we will talk about how I'm focused the airpang always. Um, i was rumba fat munadi i lost a lot of weight because of her fitness tricks. Uh, i'm rumba video sport, vanga uh, inspiration. Ke. i've used that. some of you who may have met me 15 years ago, uh, i'm a little different person. so yella inspiration, thanks to sakshi. and uh, uh, again, lots of love. Uh, thank you so much, ninga

ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஏன்னா மேரிங் யோர் சைல்டூட் ஃப்ரெண்ட் இஸ் த பெஸ்ட் பிளெஸிங் ரைட் ஸோ ஐ திங்க் இட்ஸ் டெஸ்டினி அண்ட் அந்த ஒரு டிசிஷன்ல எனக்கு அவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க ஸோ ஹீஸ் பின் மை என்ன சொல்கிறது ஒரு ஒரு லிட்ரலி சின்ன வயசுலேருந்து இ சீன் மீ க்ரோ என்னுடைய பேட் டைம்ஸ் என்னுடைய குட் டைம்ஸ் எல்லாமே தெரிஞ்சுட்டு பழகிறது ஒரு பர்சன் ஸோ யூ நோ வாட்ஸ் தேர் இன் ஃபியூச்சர் ஸோ அஃப்கோர்ஸ் ஹீஸ் எவ்ரி திங் ஃபார் மீ He should answer this. Waiting, sir, uh, long time, sir. Rumble long time. Uh, we can. I've thought about a script. Uh, if I had a little more talent, I would have made a movie. I'm not talent. So, uh, more, sir. There is more time. I'd love to know you all. Uh, this is my first, so hopefully, we will talk more. <laughs> என்ன போற? பிளானிங் ஏ பண்ணல. தமிழ்நாட்டடா. ஓயோ ஐ வாஸ் டிபேட்டிங் என்ன மூவி செலக்ட் பண்ணலாம். पर्सनली மை ஃபேவரட் ஐ லைக்ட் ஏனா ஐம் a ஹியூஜ் ரஜினி ஃபேன். யூ நோ ஆன்சர் ஏனா காலா சோ ஐம் a ஹியூஜ் ரஜினி ஃபேன். அண்ட் ரஜினி சார் ஏனா அவங்க இன்ஸ்பிரேஷன் எங்க இல்ல ஃபுல் வேர்ல்ட் சம் டைம் எல்லாம் நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட் டே ஷோ எப்படி கிடைக்கலாம் ஆல்வேஸ் ஃபைட்டிங் மூவி ஆல்சோ மை ஃபேவரட் இன் ஆல் மூவிஸ் இப்போ சார் போயிட்டு இருக்கு நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர்த் என்னுடைய மலையாளம் படம் ரிலீஸ் ஆகுது கால் பெஸ்டி அண்ட் ஒரு கன்னடா படம் கால் ஜஸ்ட் மேரிட் அதுவும் ரிலீஸ் ஆகுது தமிழில் ரெண்டு மூணு மூவிஸ் ஆல்மோஸ்ட் ரெடி ஃபார் ரிலீஸ் ஸோ டே ஆஃப்டர் டுமாரோல இருந்து ஷூட்டிங் திரும்பியும் ரெசியூம் பண்ணுறேன் ஏன்னா இவங்க இன்னைக்கு நைட் யூஎஸ் கிளம்புறாங்க நம்ம இந்த மீட்டிங்காக தான் ஹி திஸ் பிளான் ஸோ டே ஆஃப்டர்லேருந்து திரும்பியும் பேக் டு ஒர்க் மோட் ஆமாம் இல்ல அப்படி ஒண்ணுமே கிடையாது சார் ஐ ஃபீல் எவ்ரி திங் ஹேஸ் இட்ஸ் டைம் அண்ட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய நடிகர் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க கரியர்ல ரொம்ப நிறையவே பிளரிஷ் பண்றாங்க ஸோ இது ஒரு ஹிண்ட்ரன்ஸா கிடையாது நம்மளோட ஃபோக்கஸ் நம்மளுடைய டெடிக்கேஷன் கண்டினியூ ஆச்சு நம்மளோட பேஷன் மேலே ஏன்னா என்னோட பேஷன் இஸ் ஆல்வேஸ் ஆக்டிங் ஸோ அது மேலே நம்மளோட ஒர்க் நம்மளுடைய முயற்சி கண்டினியூ ஆயிடுச்சுன்னா அதுக்கு உன்னாண்டு பலங்கள் கண்டிப்பா வரும் நம்மளுக்கு அதான் நான் சொல்றேன் இட்ஸ் நாட் அவசரம் அப்போ அப்போ என்ன தோணுது அந்த ஒரு டிசிஷன் இப்போ எனக்கு கரெக்டா தோணுச்சு ஐ ஃபெல்ட் தட் திஸ் இஸ் ஆனஸ்டா சொல்லணும்னா நம்நீத் ஹஸ் பின் யு எஸ் இவ்வளவு வருஷமா ஸோ யுஎஸ்ல இருந்து ஒருத்தர் அவங்க ஜாப் விட்டுட்டு சேஞ்ச் பண்ணிட்டு இந்தியாவுக்கு ஷிஃப்ட் ஆகிற அளவுக்கு ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னா நம்ம சைட்லேருந்து இருந்து ஒரு ஸ்டெப் எடுக்கணும் எந்த ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் ஒரு ஈக்குவல் கிவ் அண்ட் டேக் இருக்கணும் அந்த அவங்க காமிக்கும் போது டெஃபினெட்லி நானும் அந்த கமிட்மெண்ட் காமிக்கணும் அண்ட் நான் சொன்ன மாதிரி என்னோட கரியர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டினியூ ஆகும் எப்படி சாக்ரிஃபைஸ் பண்றேன் செலுங்க பெரிய ஓகே என்ன ஒரு நல்ல தருணத்துல அவங்களோட சந்தோஷத்தை நம்ம எல்லாரும் கூட பகிர்ந்துக்கணும்னு வந்திருக்காங்க இது வந்து ஒரு பிரஸ் மீட்ல கேள்வி கேட்குற மாதிரியே ஒரு கார்னர் பண்ணி அந்த கான்ட்ரோவர்சி தமிழ்க்கு தேடுற மாதிரி எனக்கு தோணுது தோணுதுதைசே இதெல்லாம் கொஞ்சம் தைத்தா நல்லா இருக்கும் ஏன்னா இன்னொரு விஷயம் சொல்லி சொல்றேன் குடுக்குறேன் இல்ல அதுக்கு முன்னாடி என்னோட வேண்டுகோள் ஏன்னா நான் தானே கூப்பிட்டு இருக்கேன் அவங்க சார்பல நான் ரெண்டு பேரும் பேலன்ஸ் பண்ண வேண்டிய கடமை இல்லையா அதனால சொல்றேன் கல்யாணன்றதை வந்து அந்த நேரங்காலம் தான் தீர்மானிக்கும் அது நம்ம கையில இல்லை சில நேரத்தில் நம்ம பண்ணணும்னு நினச்சா கூட ஏதோ சில காரணங்களா தள்ளி போயிட்டே இருக்கும் அதே மாதிரி தள்ளி போடணும் அப்படின்னு நினைக்கும் போது திடீர்னு இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள் அமைஞ்சிடும் அந்த மாதிரி இதுவும் அமைஞ்சது தான் என்ன இப்படி தான் ஆனா இதை வந்து ரொம்ப தேடெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு என்னோடய தார்மையின வேண்டுகோள் இப்ப அவங்க கொடுக்குறோம் அவங்க பதில் சொல்லுவாங்க தேங்க்யூ சார் நான் ஃபஸ்ட் அவங்க கொஷின் ஆன்சர் பண்ணிடறேன் ஸோ சார் நம்மளுக்கு எந்த மூவி எந்த நேரத்தில் சூப்பர் ஹிட் ஆகுது ஓவர்நைட் சக்ஸஸ் ஆகுறது நம்மளுக்கு தெரியாது ரைட் எல்லாமே மக்கள் கையில் இருக்குது உங்கள் கையில் இருக்குது பிகாஸ் நீங்கள் தான் அது போயிட்டு சேர போகிறீங்க ஸோ இப்போவும் என்னோட அந்த முயற்சி கண்டினியூ ஆகிட்டு இருக்கு மூவிஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன் மலையாளமில் கன்னடாவில் தமிழில் நான் அது கண்டினியூஸ் ஆகிட்டே இருக்கும் ஸோ தேர் இஸ் நோ அவசரம் டிசிஷன் இதில் ஓகேங்களா டஸ் தட் ஆன்சர் யோர் கொஸ்டின் ஹா சார் சொல்லுங்கள் நம்ம மாசர் கொடுக்கறோம் ஸ்டோரிஸ் வருது அபவுட் இட்லிய अयो्यो देर आर सो मेडु सर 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 तमिल सर नई सर एवरी एवरी मोमेंट நான் நம்னித் கூட இருக்கும் போது எனக்கு ஹனிமூன்ல தான் ஃபீல் ஆகும் யூ ரைட் தட் இஸ் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப் டஸ் ஏன்னா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்திருக்காங்க இவ்வளோ வருஷம் சோ எவ்ரி செகண்ட் அவங்ககிட்ட போகும்போதே வீட்டுக்கு வந்துட்டோன்னு ஒரு ஃபீல் அந்த ஃபீல் இருக்கும் போது நம்ம தனியா ஒரு ஹனிமூன் பண்ணோன்னு அவசியமே இல்லைல்ல சார் இப்போவும் ஐ ஃபீல் இன் மை ஹனிமூன் ஒன்லி